வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் முந்துதுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த மூலிகை மருந்து மட்டும் உங்கள் கையில் இருந்தால் போதுங்க. மணிக்கணக்கில் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாங்க. அதுலேயும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து மூலிகை மருந்து வந்து வேற லெவல் ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம். இந்த முத்து மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. தண்ணி போல இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யும். விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா நீங்கள் செய்யும். குழந்தையின்மை பிரச்சனை 10 வருஷமாக இருக்குது, 15 வருஷமாக இருக்குது, நானும் என்னென்னவோ ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து பார்த்துட்டேன், இந்த குழந்தையின்மை பிரச்சனை வந்து சரியாகவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா வேறு லெவலில் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான பொருள்னே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து பர்டிகுலராக என்ன ஸ்பெஷலாக வந்து வேலை செய்யும் அப்படின்றத நான் வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக போகலாங்க. அதாவது விந்தணு வந்து ரொம்ப தண்ணி போல் இருக்குது, விந்துவில் வந்து பார்த்திங்கன்னா உயிரணு கிடையாது, 10 வருஷமாக குழந்தை இல்லை, 15 வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை பயன்படுத்தி 21 நாள்ல இருந்து 90 நாட்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா குழந்தையின்மை பிரச்சனையை வந்து முற்றிலும் நிரந்தரமாக போக்கிக் கொள்ள முடியும். இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, குழந்தையின்மை கூடவே வந்து பார்த்திங்கன்னா விருப்பத்தன்மை சுத்தமாக இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவில் ஈடுபட முடியல, ஒரு நிமிஷம் வரைக்கும் ஏங்க போகிறீங்க, பெண்ணுறுப்புக்குள்ளே ஆண் உறுப்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறிடுது அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வேறு லெவலில் வந்து ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்தி மணிக்கணக்கில் விந்து வெளியேறாமல் உடலுறவை நீட்டிக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து மூலிகை மருந்து, இந்த கேப்சூலை பாருங்கள். இந்த கேப்சூலை வேற லெவலில் வந்து இருக்கக்கூடிய ஒரு பொருள்னே சொல்லலாம். ஒரிஜினல் முத்துல இருந்து இது பதப்படுத்தி இதை மருந்தாக மாற்றி மாத்திரையாக மாற்றி இதை வந்து நம்ம வந்து பல ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் மருந்துகளாக மாற்றி மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது நம்ம பாரம்பரிய முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா சில மூலிகைகளை வந்து நம்ம உள்ளுக்கு எடுக்கும்போது நம்ம மனித உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபரிதமான ஒரு சக்திகள் வந்து கிடைக்குதுங்க. அந்த மாதிரி சக்திகள் கிடைக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இல்லற வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பராக மேம்படுத்த முடியும். அந்த வகையில் இந்த மருந்து மிக முக்கியமான ஒரு மருந்துனே சொல்லலாம். அதாவது சார், எனக்கு சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை சார், விருப்பத்தன்மை இருந்தாலும் என் மனைவி என்னால் சந்தோஷப்படுத்தவே முடியல சார், நீலாம் ஆம்பளையாடா பொட்டையாடா நீ அப்படின்னு கேட்குறாங்க சார். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். எது எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பர்டிகுலராக இந்த சொல்யூஷன்றதே கிடையாது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பர்டிகுலராக பயன்படுத்திங்கன்னா நீங்கள் வேறு லெவலில் வந்து பலன் அடைய முடியுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்துனே சொல்லலாம். சரிங்களா? இந்த மூலிகை மருந்து, முத்து மூலிகை மருந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவரும் ஒன்று சேருவதற்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு மாத்திரையை எடுத்துக்கிட்டு தண்ணிக்கு பதில் ஒரு டம்ளர் பால், சரிங்களா, பால் கூட பனக்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டிங்கன்னா மணி கணக்கில் உடலுறவுல ஈடுபடலாங்க. இந்த மருந்து சாப்பிட்டுட்டு பாலும் பனக்கற்கண்டும் தேன் இது மூணும் கலந்து சாப்பிட்டாவே போதும், வேறு லெவலில் உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்குங்க. அந்த அளவுக்கு இது அபூர்வமான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த ஒரு மூலிகை மருந்து சாப்பிட்டோம்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 4லேருந்து ஒரு 5 தடவை நேச்சுரலாக உடலுறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு வந்து சக்தியை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸ்ட்ரென்த் அண்டு ஸ்டாமினாவை ரொம்ப சூப்பராக கொடுக்கும். டெஸ்டாஸ்டீரான ஹார்மோன்ஸை வந்து பார்த்திங்கன்னா பூஸ்ட் பண்ணி தரும். சுத்தமாக ஜீரோ லெவலில் இருந்தாலும் சரி, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து பயன்படுத்துறதுனால உங்களுக்கு வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே வந்து சொல்லலாம். அதில் எந்த ஒரு தங்கு தடையும் கிடையாதுங்க. இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வயது காரணமாக நல்லா தான் இருந்திருக்கும், என்னன்னே தெரியாது, திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா விரப்புத்தன்மைன்றத சுத்தமாக இருக்காது. விரப்புத்தன்மை இருந்தாலும் ஒரு ஆணுறுப்பு வள வள வளன்னு ஆயிட்டுருக்கும். பெண்ணுறுப்புக்குள்ளே போகிற அளவுக்குலாம் ஸ்ட்ரென்த் இருக்காது. எனக்கு இப்போ தான் 45 வயசு ஆகுது, இப்போ தான் 35 வயசு ஆகுது, இப்போ தான் 45, 55, 65, 65 கூட ஏன் 45லேயே இந்த பிரச்சனை வந்துருச்சு, இதுக்கு மேலே என் மனைவி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் சின்ன வயசுலலாம் வந்து பார்த்திங்கன்னா மனைவி வேலை வெட்டி, நானும் வேலை வெட்டி, மனைவியும் வேலை வெட்டி அப்படின்னு இருந்துட்டோம். இப்போ பிள்ளைகள்லாம் பெருசாகி காலேஜு ஸ்கூல்னு போயிட்டாங்க. இப்போ ஃப்ரீயாக இருக்கும் போது மனைவி ஆசைப்பட்றாங்க, ஆனால் நம்மளால் வந்து அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பண்ண முடியல அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் வந்து ஃபீல் பண்ணி நம்மக்கிட்ட அழுது மருந்துகளை வாங்கி அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து சரி செஞ்சுக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முத்து மூலிகை மருந்து வந்து ரொம்ப ஈஸியாக வந்து சரி செஞ்சு கொடுக்கும். சிலருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான சுய இன்பம் பண்ணுறதுனாலையும் வயது காரணமாகவும் ஆணுறுப்பு வந்து பார்த்திங்கன்னா சுருங்க ஆரம்பிக்கும். அதேமாரி உடம்போட உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிடும் காலப்போக்கில். அதேமாதிரி தடிமனாக இருக்கக்கூடிய ஆணுறுப்பு நெளிஞ்சு போயிடும். இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களும் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்பெஷலாக எங்ககிட்ட மூலிகை எண்ணெய்களே இருக்குது. அதனால் எந்த வயதினராக இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்தி உங்களுடைய ஆணுறுப்பை பழையபடி தடிமனாகவும் நீளமாகவும் மாற்றிக்கொள்ள முடியும். ஆணுறுப்பு பிறப்பிலிருந்தே வந்து சின்னதாக தான் இருக்குது, தடிமனாக இல்லை நீளமாக இல்லைன்றவங்களும் நம்மளை காண்டாக்ட் பண்ணி அதுக்கான ஸ்பெஷல் மருந்துகளை வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுடைய ஆணுறுப்பு தடிமனாகவும் நீளமாகவும் நேச்சுரலாக எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் இல்லாமல் மாற்றிக்கொள்ள முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள்லாம் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குதுங்க. அதனால் காண்டாக்ட் பண்ணுங்கள் எங்களை. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ஈஸியாக சரி செஞ்சு கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சிலர்லாம் கல்யாணம் பண்ண புதுசில் சொல்லியிருப்பான், நான் போதை அடிச்சுட்டு போனேன், சரக்கு அடிச்சுட்டு போனேன், அந்த மாத்திரை எடுத்துகிட்டு போனேன், இந்த மாத்திரை எடுத்துகிட்டு போனேன், மணிக்கணக்கில் உடலுறவில் ஈடுபட்டேன் அப்படின்னுவான். காலப்போக்கில் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களையே அதுக்கு அடிமையாகிக்கிட்டு கடைசியில் நீங்கள் ஒரு பயங்கரமான குடிகாரனாக இருப்பீங்க. அதிலிருந்து மீண்டு வந்து இப்போ மனைவி கூட சேர்ந்து இருக்கணும்னு நினச்சா அந்த போதை அதனுடைய எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆண்மை குறைவுன்றதை ஏற்படுத்தியிருக்கும். ஆண்மைன்றதை 0% ஆக்கியிருக்கும். சுத்தமாக வந்து ஒரு புரோஜனம் இல்லாமல் இருக்கும். கடைசியில் சாமியாராவோ இல்லை சன்னியாசியாவோ போகிறதுக்கு வழிவகுத்துரும். இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களும் ஒரு கவலையும் வேண்டாம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மூலிகை மருந்துகளை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய ஆணுறுப்பை வந்து நீங்கள் வேறு லெவலில் மாற்றிக்கொள்ள முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்தெல்லாம் நம்மக்கிட்ட வந்து ஏராளமாக எக்கச்சக்கமாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். உங்கள் மனைவியை வந்து நல்லா வச்சு செய்யலாம், கதற விடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகை மருந்தெல்லாம் நம்மக்கிட்ட வச்சுருக்கோம். இந்த மூலிகை மருந்துகளை சாப்பிட்றதுனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் ஏற்படுத்தாதுங்க. முழுக்க முழுக்க மூலிகைன்றதுனால உங்களுக்கு உங்கள் உடலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தை மட்டுமே தருமே தவிர இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை, இதனால் ஒரு பக்க விளைவுகளோ இதனால் ஒரு பாதிப்போ ஏற்படுத்தாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலும் நிரந்தரமாக போக்கி தரக்கூடிய வல்லமை படைத்தது. அதுலேயும் ஸ்பெஷலாக ட்ரெடிஷ்னல் முறையில் வந்து முத்துவிலிருந்து மருந்து தயாரித்து கொடுக்கக்கூடியவர்கள் ராஜா காலத்துலேருந்து இன்றளவிலும் அது நம்மளுடைய ஃபேமிலி மட்டும்தான், வேற எங்கேயும் கிடையாது. அதனால் வந்து தாராளமாக இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய மனைவியை வந்து கதற விடலாம், வச்சு செய்யலாம். வேறு லெவல் ப்ராடக்ட்டு. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இந்த மருந்து சாப்பிட்றதுனால நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தவே முந்தாதுங்க. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யும். மெயின் வந்து சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லை சார், வச்ச உடனே விந்து வெளியேறுது சார், ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே, இல்லை பெண்ணுறுப்புக்குள்ளேயே ஆணுறுப்பு போகலை, டக்குன்னு விந்து வெளியேறிடுது அப்படின்றவங்க இந்த மூலிகை மருந்தை சாப்பிடும்போது சாப்பிட்ற முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே 1 மணி நேரத்துக்கு மேலே வந்து நீங்கள் உடலுறவில் ஈடுபட முடியும். கேரண்டியாக சொல்லுவோம். அதனால் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்துகளை எடுத்து உங்களுடைய ஆண்மை குறைவு பிரச்சனையை வந்து ஈஸியாக சரி செஞ்சு கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, இந்த மூலிகை மருந்துகளை சாப்பிட்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது, பயப்பட வேண்டாம். எல்லா வயதினருமே சாப்பிட்லாம். 65ஆக இருந்தாலும் சரி, 55ஆக இருந்தாலும், 95ஆக இருந்தாலும், 105ஆக இருந்தாலும் இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால உங்களுடைய ஆண் உறுப்பு நல்ல ஒரு விருப்பத்தன்மை அடையும். விருப்பத்தன்மை கூடயே வந்து பார்த்திங்கன்னா டைமிங்கும் சேர்ந்து கிடைக்கும். டைமிங் கூடவே விந்துல உயிரணு உற்பத்தியும் அதிகப்படுத்தி தரும். தண்ணி போல், மூக்கு சளி போல், தண்ணி போல், பச்சை தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்துவை வந்து நல்லா குவாலிட்டியாக மாற்றி தரக்கூடிய வல்லமைப்படுத்துது இந்த மூலிகை மருந்து. குழந்தை இல்லாதவர்கள் இந்த மூலிகை மருந்து சாப்பிடும்போது 21 நாட்கள்லேருந்து 90 நாட்களுக்குள்ள கேரண்டியாக வந்து ஆண்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனையினால் குழந்தை இல்லாமல் இருந்ததுன்னா 100% வந்து குழந்தையின்மை பிரச்சனையை வந்து சரி செஞ்சு கொடுக்க முடியும் எங்களால். பெண்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் கருப்பையில் இருந்தாலும் சரி, அதுக்கு தனித்தனியாக மருந்துகள் இருக்குது. ஒரு கவலையும் வேண்டாம். எங்களிடம் இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களிடம் எல்லா ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஆண் பெண் இருவருக்குமே மூலிகை மருந்துகள் இருக்குது. சுத்தமாக பெண்களுக்கும் உணர்ச்சிகள் வரல, உணர்வுகள் வரலை அப்படின்றவங்களும் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணி மூலிகை மருந்துகள் வாங்கி கொள்ள முடியும். அதனால் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆண்மை குறைவு பிரச்சனையை வந்து ஈஸியாக சரி செஞ்சு கொடுத்துறோம். தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எல்லா விதமான மூலிகை மருந்துகளையும் வாங்கி பயனடையுங்கள் என்று சொல்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next studio. Power Dubai Valliammal siddha marunthagam, power Dubai Valliammal மூலிகை ஆராய்ச்சி நிலையம் மற்றும் வள்ளியம்மாள் சித்த மற்றும் மூலிகை ஆராய்ச்சியகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next studio. Bye bye.